வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். என்று பார்க்க இருக்கும் தலைப்பு திருமண தடைக்கான ஜாதகத்தில் நான்கு அமைப்புகள் உள்ளது. திருமண தடைக்கான நான்கு அமைப்புகள், தடைகளை உடைப்பது எப்படி, இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த பதிவுலாம் வரிசையாக வரும். பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. B S S central government approved one year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். திருமண தடைக்கான ஜாதகத்தின் நான்கு அமைப்புகள், தடைகளை உடைப்பது எப்படி, அதுதான் இந்த டாபிக்கு. இப்போ பொதுவாகவே நம்ம சமூகத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு மேலே முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தி ரெண்டு இப்படியெல்லாம் ஆணும் சரி ஆண்களும் சரி பெண்களும் சரி கல்யாணம் முடிக்காமல் திருமணமாகாமல் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்க ஜாதகத்தில் இப்படி முதிர்கண்ணன் முதிர்கண்ணியா இருக்கிறவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் பார்த்தா இந்த நாலு அமைப்பு தான், அதுதான் தடையாக இருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து ஒன்று இரண்டு ஏழு எட்டு, லக்னத்திலேருந்து லான் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒன்று இரண்டு ஏழு எட்டுல ராகு கேது, ராகு கேது சர்ப்ப கிரகங்கள் வந்து ஒன்று ரெண்டு ஏழு எட்டுல ராகு கேது இருக்கும்போது அவங்களுக்கு திருமணம் தடையாக தான் இருக்கும், திருமண அமைப்பு தடையாக இருக்கும். இரண்டு, நம்ம பாவ கிரகங்களான சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது இவங்க இருக்கிறாங்க இல்லையா, இவங்க லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம், அதாவது குடும்பஸ்தானம் இருக்கு இல்லையா, குடும்பஸ்தானம் ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம், இந்த இரண்டு ஏழு எட்டுல பாவ கிரகங்கள் அமர்ந்தால் அதுவும் திருமணத்திற்கான ஒரு தடையான அமைப்பு தான். ஓகேவா? அது மாதிரி ஒன்பதுல பாகிஸ்தானத்திலையும் அந்த பாவ கிரகங்கள் இருந்தால் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். அடுத்து மூணாவது மூன்றாவது அமைப்பு பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம், அதாவது ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், புத்திரஸ்தானம் இல்லையா, அதனால அந்த அமைப்புலையும் சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது இருந்தாங்கன்னா பாவகிரகங்கள் இருந்தனா திருமணம் தடையாகும், தாமதமாயிட்டே இருக்கும். இது தவிர நாலாவது அமைப்புன்னு பார்த்தோன்னா திசை, அந்த பாவகிரகங்களுடைய திசை, சூரிய திசை, செவ்வாய் திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை, இந்த மாதிரி திசைகள் ஓடுனாலும் திருமணம் தடைக்கான காரணமாக இருக்கும். ஆக இந்த நான்கு அமைப்புகள் தான் திருமண தடைக்கு முக்கிய காரணம். ராகு கேது ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இருக்கிறது, லக்னத்துலேருந்து ரெண்டு ஏழு எட்டில் பாவகிரகங்கள் இருக்கிறது, லக்னத்துலேருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது, இந்த பாவகிரகங்கள் திசை நடக்கிறது. சரி, இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகம் இருக்குது. இதனால கல்யாணம் முடியலன்னு ஒரே வாரத்தில் சொல்லிட முடியாது. அப்படியே மீறி வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க கல்யாணம் முடிச்சிடுறாங்க.
சிலர் நல்லா இருக்கிறாங்க, சிலர் வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இந்த அமைப்பு பொதுவாக திருமணம் நடக்கலை, நடைபெற இல்லை, தடையாகவே இருக்குது, தாமதமாயிட்டே போயிட்டுருக்கு அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசு நாற்பது வயசு ஆச்சு அப்படின்னா கல்யாணம் நடக்கலைங்கிற மெயின் காரணம் என்னன்னு கேட்டால், அந்த திருமணத்தை முன்னின்று நடத்துவதற்கு ஆள் இல்லைன்னு அர்த்தம். அந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்துறதுக்கு ஆள் இல்லை. எல்லாரும் அம்மா அப்பா மாமே மச்சான் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அந்த புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சிருக்கு சொல்லி வச்சிருக்கு இப்படி தான் பேசுவாங்களே தவிர முன்னாடி நின்று சபைக்கு ஆள் இறங்கி அடி இறங்கி வேலை பார்க்குறக்கு ஆள் இல்லை. ஏன்னா வயோதிகம் முடிந்தவங்களா அப்பா அம்மாலாம் வய உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆச்சுன்னா அப்பா அம்மாவுக்கு எழுபது எண்பது வயசு ஆயிரும். அப்போ அவங்களாம் கொஞ்சம் தளர்ந்துருவாங்க. அப்போ அதை எடுத்து செய்கிறதுக்கு ஆள் இல்லாமலே அப்படியே அவங்க ஒரு ஆக்டிவாகவும் இருக்க முடியாது. அப்போ ஆக்டிவான ஆள் யாரையாவது தயார்படுத்தணும். இந்த கல்யாணத்தை எப்படியா முடிக்கணும், முன்னிட்டு நடத்தணுங்கிறதுக்கு அவங்க ஒரு உறவினர்கள்லையா யாரெல்லாம் வெளியில் யாரையாவது ஒரு ஆளை நியமித்து கட்டாயமாக நியமித்தா இந்த கல்யாணத்தை ஈஸியாக கொண்டு போயிடலாம், தடைகளை உடச்சிடலாம். ரெண்டாவது, எதிர்பார்ப்புகளை குறைக்க வேண்டும். அந்த பெண்ணோ மாப்பிள்ளையோ, சில பெண்கள் பெண் வீட்டாரெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மாப்பிள்ளை சம்பாதிக்கணும், சொந்த வீடு இருக்கணும், ஒத்த பையனாக இருக்கணும், நிறையா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், இப்படி நிறைய எதிர்பார்ப்புகளை வச்சுருக்காங்க. பெண்ணு போய் சும்மா ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சில மாப்பிள்ளை வீட்லேயும் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறையா நகை போட்டு வரணும், நிறையா சொத்துக்கள் இருக்கணும், நம்ம கஷ்டப்படுற காலத்தில் டக்கு நம்மளை தூக்கி விடுறதுக்கு வேணும், இந்த மாதிரிலாம் மாப்பிள்ளை வீட்டில் எதிர்பார்க்குறாங்க மாப்பிள்ளைங்க. இப்படி எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் கலராக இருக்கணும், அழகாக இருக்கணும், நடிகை நடிகர் மாதிரி இருக்கணும், இப்படிலாம் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கனால அது மாதிரி கிடைக்கிறது இல்லை. ஏன்னா வாழ்வியல் வேறு, நாடக கலைத்துறையை பார்த்து பார்த்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அது தப்பு. அதை மாற்றல, முதல்ல மாற்றணும். அந்த எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டாவே ஓரளவு பரவாயில்ல, நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு இருந்தால் போதும், ஒரு மாப்பிள்ளை இருந்தால் போதும். அதாவது கனப்பொருத்தம் மனப்பொருத்தங்கிறது அந்த கடைசியில் வர்ற பொருத்தம், அந்த பொருத்தம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்க நினைக்கணும். ஏன்னா ரொம்ப வசதி வாய்ப்போட வர ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு வருவாங்க, அந்த அந்த வீடு ரொம்ப தாழ்ந்து போயிடும், ஏழ்மையான வீடாக கூட மாறிடும். ஏழ்மையான பொண்ணை முடிச்சுட்டு வருவாங்க, அந்த வீடு பெரிய பயங்கரமான கோடீஸ்வர வீடாக மாறிடும். இந்த மாதிரிலாம் மாறுறது எல்லாம் இறைவனுடைய அனுக்கிரகம். அதனால அதை பற்றிலாம் செல்வ நிலையை பற்றிலாம் நினைக்காம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு போகணும். அடுத்து வரன் கிடைத்தால் போதுங்கிற மனநிலைக்கு முதல்ல வரணும். அதாவது பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறக்கு அழகா லட்சணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் கட்டாயம் இல்லை. அதை பார்த்த உடனே பிடிக்கணும் அப்படின்ற அமைப்பெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. பார்க்க பார்க்க பிடிச்சா போதும், அவ்வளோதான். குடும்பத்தில் வாழ வாழ எல்லாருடைய எல்லாருடையும் அன்பு, அனுசரணை, அக்கறை, எல்லார் மேலேயும் ஒரு அன்போடு இருந்து குடும்பத்தை வழிநடத்தி செல்கிற மாதிரியான ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தால் போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தால் போதும்.
எங்களுக்கு இப்படி தான் வேணும் அப்படி தான் வேணும்னு எதிர்பார்த்துருந்தாங்கன்னா முடியாது. அந்த மனநிலையை நம்மளால் அந்த பெண்ணோ மாப்பிள்ளையோ கொண்டு வந்துக்கணும். அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா சம்பாத்திய திறனை வளர்க்கணும். தன்னுடைய சம்பாத்தியத்தில் சுயமாக எதுவும் செய்வேன், செய்ய முடியும் அப்படிங்கிற சம்பாத்திய திறனை வளர்க்கணும். நான் இந்த வேலைக்கு தான் போவேன், இப்படி தான் வேலைக்கு தான் போவேன், எனக்கு இதுதான் தெரியும் அதுதான் தெரியும், எந்த வேலைனாலும் இறங்கி செய்யணும். எதுலைனாலும் இன்வால்மெண்ட்டாக செய்கிறதுக்கு உரிய இந்த கிரக அமைப்பு இருந்தனா இப்படி தான் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம மனநிலைன்னு ஒன்று இருக்குல்ல, விதியை மதியால் மாற்றலாங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? அதனால நம்ம மதியை கொஞ்சம் பயன்படுத்தி சம்பாத்திய திறனை வளர்த்துக்கொள்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி நம்முடைய சமூகத்தில் பெரிய ஆளாக கொண்டு வர்றதுக்கு, பெரிய ஆளாக வராட்டெல்லாம் ஒரு குடும்பத்தை நடத்துவதற்காக தேவையான சம்பாத்தியமாவது நம்ம வர்ற அளவுக்கு ஒரு ஆணோ பெண்ணோ தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரியான அந்த நாலு அமைப்பு, தடைக்கான நாலு அமைப்பு, இந்த நாலு அமைப்பு, அதை உடைக்கிறதுக்கான நாலு அமைப்பு இது. முன்னிட்டு நடத்துறதுக்கு ஆளை தயார்படுத்தணும். முதல்ல கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஆள் ரெடி, ஆள் வேணும் முன்னாடி நின்று நடத்துறதுக்கு. அடுத்து எதிர்பார்ப்புகளை குறைக்கணும். அடுத்து வரன் கிடைத்தா போதுங்கிற மனநிலைக்கு வரணும். அடுத்து சம்பாத்திய திறனை வளர்த்துக்கணும். இந்த நாலு தடைகளை உடைக்கணும்னா இந்த நாலு தடைகளை உடைக்கிறதுக்கு இந்த நாலு பாயிண்ட்ஸை நாம் கடைபிடித்தோம்னா போதும். எவ்வளவு முதிர்கண்ணர் முதிர்கண்ணுகளும் எல்லாருமே வாழ்வியலில் சேர்ந்து திருமண பந்தத்தில் இணைஞ்சி ஆரோக்கியமாக குழந்தை குட்டியோட வாழ்வாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோரும் நலமோடு வளமோடும் வாழட்டும். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.